இப்ப நாலாவது கேள்வியில நீங்க கொஞ்சம் குழப்பி இருப்பீங்க, குழம்பி இருப்பீங்க. என்ன அவ்வளவு குழம்புற அளவுக்கு இல்ல, சரியா? கொஞ்சம் யோசிங்க. இந்த நாலாவது கேள்வியை நீங்க ஒரு பந்து கேள்வியா வந்தாலும் ஒரு தடவை ரெண்டு தடவை தயவு செய்து வாசிங்கடா. வாசிச்சா உனக்கு டக்குனு அந்த அந்த கீ புடிபட்டுரும். சரியா? மாலாவின் தந்தை தனது திறன் திறன் தொலைபேசியின் பூட்டை திறக்கும் கடவுச் சொல்லுக்கான அறிவுறுத்தலை அவளுக்கு வழங்கினார். அக்கடவுச்சீட்டு சொல்லானது ஏபிசிடி என்ற எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு என்ற இலக்கங்களுள் ஒன்றை சேர்ப்பதன் மூலம் பெறப்படும் பெறப்படுமாம். அதாவது அவங்க அப்பா மாலாக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் போன் ஒன்று கொடுத்திருக்காங்க. அதுல ஸ்மார்ட் போனா என்னமோ ஒரு போன் ஒன்று, சரியா? ஒரு ஒரு திறன் போன், சரியா? அதான் ஸ்மார்ட் போன், சரிதானே? அப்ப அந்த ஸ்மார்ட் போன்ல அவளுக்கு பாஸ்வேர்டை வந்து அடிக்கிறதுக்கு இங்கிலீஷால ஏபிசிடி ஏதோ ஒண்ணு வருதான், இலக்கம் ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு மட்டும் ஏதாவது ஒண்ணு என்னோட ஒன்னொன்னு ஒண்ணு ஜாயிண்ட் ஆகி வரப்போகுதான் பிள்ளை. ஆனா இந்த மாலா ஒரு தடவை முயற்சித்து தொலைபேசியை திறக்கும் வழிகளை மெய்யறியில் குறித்து காட்டுகங்கிறதுதான் இந்த கேள்வி ஆரம்பிக்குது. சரியா? அப்ப மாலா வந்து இவன் கதையை கொண்டு போறான், மாலா பாஸ்வேர்டை மறந்துட்டான். இந்த மாலா உண்மைக்கு மறந்துட்டான்னு நாம எடுப்போம். மாலா புத்திசாலியான பிள்ளையா இல்ல கொஞ்சம் லைட்டான ஒரு புத்திசாலி பிள்ளையான்னு நாம இப்ப பாப்போம் இந்த கேள்வியில எப்படின்னு. சரியா? அவ உண்மைக்கு பாஸ்வேர்டை மறந்துட்டா. இப்ப நாம இதை வந்து நாம என்ன செய்ய போறோம்? ஆஹ் நெய்யறியில குறிச்சு காட்ட போறோம். முதலாவது கேள்வி, அதையும் வாசிச்சுட்டு இதை செய்வோம். சரியா? மாலா முயற்சித்த கடவு சொற்களில் ஓர் இரட்டை என்னும் ஆங்கில உயிரெழுத்தும் கொண்ட சந்தர்ப்பங்கள் வட்டமிட்டு காட்டி அதன் நிகழ்தகவை காண்க. முதலாவது நெய்யறிய குறிக்கணுமா இல்லையா? குறிக்கணும். ரைட், நான் இதை மட்டும் டக்குன்னு குறிக்கிறேன். மாலா வந்து இந்த பாஸ்வேர்ட் மறந்துட்டா, மறந்தா அவ இப்ப ட்ரை பண்ணுவாளா இல்லையா? ஏ ஏயோட ஒன்ன போடுவா, ரெண்ட போடுவா, மூண போடுவா, நால போடுவா, பியோட ஒன்ன போடுவா, எல்லாத்தோடையும் கலந்து கலந்து பாப்பாளா இல்லையா? ஏதாவது ஒண்ணு கனெக்ட் ஆகுமா இல்லையா? அதுக்கான நெய்யறி பெறணும். ஃபுல்லா வருமா இல்லையா? எல்லாம் புல்லடி வரும். அதுக்கு மார்க்ஸ். மாலா என்ன செய்ய போகுது? பாஸ்வேர்டை மறந்தவ எல்லாத்தையும் ட்ரை பண்ணுதா இல்லையா? சோ எல்லாத்துக்கும் தர அடையாளம் போடுங்க. போடுமா? சரியா? மொத்தம் எத்தனை பேர்கள் வந்திருக்குங்க எனக்கு? சாரி, இருபத்தஞ்சு வந்திருக்கு. அதை அதையும் மைண்ட்ல வச்சுக்கொள்ளணும், ஒரு சைட்ல வச்சுக்கொள்ளணும். மாலா முயற்சித்த கடவு சொற்களில் ஓர் இரட்டை எண். அப்ப இது உன்னோட பேப்பர் தம்பி. இரட்டை எண் எங்க இருக்கு? இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, இந்த நாலு. ரைட். சொற்களில் இரட்டை எண்ணும் ஆங்கில உயிரெழுத்துக்கள். ஆங்கில உயிரெழுத்துக்கள் தெரிவாட்டி நான் எழுதி விடுறேன். A E I O U.
லைட்டா சின்ன மார்க் ஒண்ணு போட்டுக்க. சரியா? ஏயு ஏயு ஈண்டாப்பா. சரியா? சரி. அப்ப ஆங்கில உயிரெழுத்துக்களை கொண்ட சந்தர்ப்பங்களை வட்டமிட்டு காட்டி அதன் நிகழ்தகவை காண்க. தம்பி வட்டமிடுறேன்னு சொன்னா சேர்த்து வட்டம் இடணும், சும்மா ரவுண்ட் இப்படி போடுறது இல்ல. போட்ட மார்க்ஸ் கிடைக்கும். அதான் உதவி சொல்லுங்க. இங்கே ஏ இருக்கு, அப்படியே கொண்டு போனா நாலு இருக்கு, இப்படி வட்டம் போடுறது இல்ல, மார்க்ஸ் வராது. சரியா? இத நீ இப்படி அழிச்சிக்க, அழிச்சி இந்த பாருங்க, உனக்கு தேவை இது இதுவே இதுவே இது இதுவே தேவை. ஒன்னு ரெண்டு மூணு நாலு. சோ இருபத்தஞ்சு பேர்கள்ல நாலு பேர்கள் தான் அந்த அவங்க சொன்ன ஆங்கில உயிரெழுத்துக்களும் இரட்டை எண்கள் வரப்போகுது. சரிதானே? ரைட். அடுத்த கேள்வியை பாருங்க. உண்மைக்கு ஒரு நல்ல ஒரு கேள்வி ஒன்று. அடுத்து நானும் எதிர்பார்க்கல இப்படி ஒரு கேள்வி அமையுது. பெரிய பிள்ளைகளா, மேற்படி மேற்படி பரிசோதனையில் கிடைக்கும் பேறுகளை வகை குறிக்கும் மரவரி படத்தை பூரணப்படுத்துக. முதலாம் தடவை யாரு? மாலா முயற்சி செய்யறா. முதலாவது முயற்சி. சரியா? இருபத்தி அஞ்சின் மேல் ஒன்று. இதுல உங்களுக்கு பாக்ஸ் போட்டு இருக்கிறாங்க. இது தொலைபேசிய திறக்கிறாரு, தொலைபேசிய திறத்தல். இது தொலைபேசிய திறக்காமை. நான் கொஞ்சம் அடையாளத்தோட போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சரியா பிள்ளைகளா? இது இருபத்தி அஞ்சின் மேல் ஒன்னா இருந்தா இது எத்தனையா இருக்கும்? ஆஹ் இருபத்தி அஞ்சின் மேல் இருபத்தி அஞ்சின் மேல் இருபத்தி நாலு நீங்க போடுவீங்க. சரியா? மாலா முதலாவது முயற்சியிலேயே பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சா இந்த இது கிளை பெறுமா? பெறாது. சோ இவண்ட கேள்வி இவண்ட கேள்வி ஆஹ் மேற்படி பரிசோதனை கிடைக்கும் தேர்வுகளை வகை குறிக்கும் மறுவரி படத்தை பூரணப்படுத்துக. படுத்திட்டீங்க. இத போடுறது முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, இரண்டாம் தடவை முயற்சித்தலை காட்டும் வரி படத்தை விரிவுபடுத்தி மாலா தொலைபேசியை திறப்பதற்கான நிகழ்தகவை காண்க. ஏன் இப்ப மாலா கொஞ்சம் என்ன செஞ்சுட்டா, முதலாம் முயற்சியில பொல விட்டுட்டாவான். நமக்கு அவன் சொல்லுறான் மாலாட இரண்டாவது முயற்சி வரைக்கும் அவன் ஆஹ் விரிவு படுத்திட்டான். அப்ப மாலா முதலாவது தடவை உற்றுக்கோணுமா இல்லையா? மாலா முதலாவது தடவை மறந்துட்டா. மாலா முதலாவது தடவை மறந்தா மைசா அங்கதான் இருக்கு அந்த ட்விஸ்ட். மாலா முதலாவது தடவையா அவ பாஸ்வேர்டை மறந்ததால அதே பாஸ்வேர்ட் அவ திருப்பி முயற்சி செய்வாவா? இல்ல. அப்ப இத நாம மறுபடியும் விரிவுபடுத்துவான். ஆஹ் ரெண்டாம் முயற்சி, ரெண்டாம் முயற்சியில இதே தொலைபேசி திறத்தல், தொலைபேசி திறக்காமை. சரியா? அப்ப கொஞ்சம் பேர் வரோம். அப்ப ஆஹ் மாலா இப்ப மாலாக்கு பேரு கையில இருக்கு, இருபத்தஞ்சுல இருபத்தி நாலு பேர்கள் தான் இருக்கு. இதுல அவ ஒண்ணு யூஸ் பண்ணிக்கிட்டா. அவ புத்திசாலியா இருந்தா மறுபடியும் அதை யூஸ் பண்ணுவாளா? யூஸ் பண்ண மாட்டா. நாம மாலாவை புத்திசாலி புள்ளையா எடுத்துக்குவோம். அவ நான் புத்திசாலி புள்ளையா எடுத்து இப்ப எனக்கு எத்தனை தடவை இருக்கு? மாலாக்கு எத்தனை தடவை இருக்கு? இருபத்தி நாலு. கண்டிப்பா போன் அன்லாக் ஆகணும்டா ஒரு பாஸ்வேர்ட் தானே. சோ இருபத்தி நாலுல ஒண்ணு வந்துதா விடு. சரி சரி, விஷயம் விளங்கிச்சானே பிள்ளைகளா? ரைட். மாலாட கையில இப்ப இருபத்தி நாலு சான்ஸ் தான் இருக்குது. இருபத்தி நாலுல விட்ட சான்ஸ மறுபடி போடாம இருந்தா இந்த மறுபடி போட இன்னும் நீட்டாம இருக்கும். சரியா? அவர் ரெண்டாம் தடவையிலே சக்சஸ் கண்டுபிடிச்சிட்டா. ரைட். இருபத்தி நாலு ரெண்டா மிச்சம் எத்தனையா இருக்கும்? இருபத்தி நாலுல இருபத்தி மூணா இருக்கும். கொஞ்சம் புத்திசாலியான பிள்ளையா இങ്ങനെ நான் எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அப்படி உங்களை புத்திசாலி பிள்ளைகளா எடுத்துக்க. ரைட். ஆனா இந்த விட வந்துட்டாங்களுக்கு இல்ல. ரைட். அவன் கேட்டது பிள்ளை இரண்டாம் தடவை முயற்சித்தலை காட்டும் சக்சஸ் ஆகிருக்க இந்தா இருக்கு. முயற்சித்தலை காட்டும் மரவரி படத்தை விரிவுபடுத்தி மாலா தொலைபேசி திறப்பதற்கான நிகழ்தகவு. இந்தா பாரு, திறப்பதற்கான நிகழ்தகவு. ரைட். இவங்க மேல் இரண்டு தான் உங்களோட நிகழ்தகவு. எப்படி கேள்வி? நல்ல கேள்வியா இல்லையா? செம்ம கேள்வி ஒண்ணு.